Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் எனக்கு எந்த வாசனையும் தெரியாது என்பதுதான் நிஜம் என்று பெரியவா வெளிப்படையாக சொன்ன ஒரு அபூர்வ தகவலை தெரிந்து கொள்ளலாம். உலகுக்கு அனுகிரகம் செய்யும் அந்த மாபெரும் தெய்வத்தின் உயரிய நிலையை பற்றி கற்பத்தூர் சந்திரசேகர கணபாடிகள் சொல்லும் சம்பவம் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. காளகஸ்தியில் மகான் முகாமிட்டிருந்த போது பெரியவாளின் முன்னிலையில் நடந்த சதஸ் ஒன்றில் கலந்து கொள்ளச் சென்றார் கணபாடிகள். மகானை தரிசித்த கணபாடிகள் மடத்தினுள்ளே வலம் வந்து கொண்டிருந்தார். ஆங்காங்கே எரியும் எண்ணெய் விளக்குகளின் மங்கலான வெளிச்சம். திடீரென கைத்தட்டும் ஓசை கேட்டது. சத்தம் வந்த திசை பக்கம் கணபாடிகள் திரும்பி பார்த்தார். மையிருட்டில் அவர் கண்களுக்கு ஒன்றும் புலப்படவில்லை. அதனால் அவர் தன் நடையை தொடர்ந்தார். மீண்டும் கைத்தட்டல் ஓசை. சத்தம் வந்த பக்கம் கணபாடிகள் நடந்து போனபோது அங்கே பெரியவா ஒரு தூணின் மறைவில் அமர்ந்திருந்தார். இங்கே வா என்று கணபாடிகளை அழைத்தார் பெரியவா. பெரியவா கேட்டார், சிலருக்கு உடம்பில் சில இடங்களில் அடித்தால் கிள்ளினால் சொரணை இருக்காது, மரத்து போயிருக்கும். இதை நீ கேள்விப்பட்டிருக்கிறாயோ என்று கேட்டார். உடனே கணபாடிகள், கேள்விப்பட்டிருக்கிறேன், பெரியவா சொன்னது வாஸ்தவம்தான் என்று சொன்னார். உடனே பெரியவா கேட்டார், சிலருக்கு சில சமயம் நாக்கு ருசிக்காது, சிலர் பிறவியிலேயே நாளடைவிலோ கேட்கும் சக்தியை இழந்திருப்பார்கள். இதை கேள்விப்பட்டிருக்கிறாயா என்று கேட்டார். உடனே கணபாடிகள், கேள்விப்பட்டிருக்கிறேன் பெரியவா என்றார். பெரியவா சொன்னார், சிலருக்கு ஜலதோஷம் பிடித்தால் மூக்கு நுகராது, பிறகு சரியாகும் என்று. கணபாடிகளும் ஆமாம் கவனித்திருக்கிறேன் என்று சொன்னார். பெரியவா கேட்டார், என்னை நீ அடிக்கடி கவனிச்சிருந்தா ஒரு விஷயம் உனக்கு நன்னா புரிஞ்சிருக்கும். என்னை பார்க்க வருபவர்கள் எனக்கு விதவிதமான மாலைகளை அணிவிக்கிறார்கள். அந்த மாலைகளில் இருந்து வாசனையுள்ள சில புஷ்பங்களை எடுத்து நான் நுகர்வதை பார்த்திருக்கிறாயோ என்று கேட்டார். உடனே கணபாடிகளும் அடிக்கடி அப்படி பார்த்திருக்கிறேனே என்று சொன்னார். உடனே பெரியவா, ஆனால் எனக்கு எந்த வாசனையும் தெரியாது என்பதுதான் நிஜம். சுமார் நாற்பது வருஷமா இதே நிலைதான் நீடிக்கிறது. சரி, துர்நாற்றமாவது தெரிகிறதா என்றால் அதுவும் இல்லை. அதையும் ஒரு மாதிரி பரீட்சித்து பார்த்து விட்டேன். மூக்கை பொத்திக் கொள்ளும்படியான எந்த ஒரு சூழலும் இதுவரை எனக்கு ஏற்பட்டதில்லை.
எனக்கு இப்படி என்றால் என்னை தரிசிக்க வருபவர்கள் நிலைமை வேறு மாதிரி இருக்கிறது. என் அருகே வருபவர்கள் மூக்கை கையாலும் துணியாலும் பொத்தி கொண்டு திணறுவார்களேயே, பார்த்திருக்கிறாயோ என்று கேட்டார். அதாவது எனக்கு எந்த துர்நாற்றமும் தெரியாது, வாசனையும் தெரியாது, நான் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன். இப்படி மகா பெரியவா வெளிப்படையாக சொன்னதை கேட்ட கணபாடிகள் பிரமித்து நின்றார். சகல போகங்களையும் தன்னுள் அடக்கிய பெருந்தெய்வம் உலகுக்கு அப்பாற்பட்டவராக எளிமையாக தன்னை காட்டிக்கொண்டு உலகுக்கு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கும் கருணையை சொல்லி சொல்லி மனம் கசிந்துருகிறார் கருப்பத்தூர் சந்திரசேகர கணபாடிகள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.